Hi friends, welcome to craft Tamil channel. இன்றைக்கி வந்து நம்ம cardboard யூஸ் பண்ணி பெயிண்டிங் தான் பண்ண போகிறோம். ஆனால் வெறும் இந்த கார்ட்போர்டில் பண்ணாமல் கேன்வாஸ் ஷீட்டை வந்து மேலே ஒட்டிட்டு அப்புறமா பண்ண போகிறோம். என்கிட்ட கேன்வாஸ் ஷீட் இருக்கிறனால அந்த ஷீட்டை வந்து நான் இது மேலே ஒட்டிக்கிறேன். அப்படி உங்ககிட்ட இல்லைனா நீங்கள் அப்படியே கார்ட்போர்ட் மேலேயே இந்த பெயிண்டிங்கை பண்ணலாம்.
இந்த மாதிரி போர்டு
நான் எப்படி ரெடி பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. போர்டு மாதிரிலாம் நான் பெருசாக எதுவும் ரெடி பண்ணல. என்கிட்ட ஷீட் தனியாக இருந்தனால அந்த ஷீட் வந்துட்டு நான் இதில் கவர் பண்ணி யூஸ் பண்ணுறேன். ஏன்னா கேன்வாஸ் போர்டு வந்து ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி. ஸோ அதனால் இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணுறதுக்கு நான் ஷீட்டு தனியாக ரோலாக வாங்கி வச்சுக்கிட்டு நான் கார்ட்போர்டில் தான் முக்கால்வாசி பண்ணுவேன். ரேராக பெரிய பெயிண்டிங் ஏதாவது பண்ணணுன்னா தான் நான் கேன்வாஸ் போர்டு வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்படி தான் ஒட்டிட்டு சைடில் வந்து மாஸ்கின் டேப் போட்டு எடுத்துக்கலாம். எந்த பெயிண்டிங்காக இருந்தாலும் நீங்கள் சைடில் மாஸ்கின் டேப் போடும்போது நல்லாயிருக்கும். ஒரு சில பெயிண்டிங்கை நம்ம போடாமையும் பண்ணலாம். இந்த பெயிண்டிங் நான் வந்து சைடில் மாஸ்கின் டேப் கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீழே வந்து கொஞ்சம் பெரிய மேகம் இருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கிறேன். அந்த மேகத்தை சுற்றியுமே இந்த மாதிரி வானவில், ஸோ ரெயின்போவோட அந்த லைன்ஸ் மட்டும் நான் வரைஞ்சிருக்கேன். ஓகேவா? ஸோ அந்த வரைஞ்சிட்டு இப்போ அதுக்கு கலர் பண்ண போகிறோம். ரெயின்போ கலர்ஸ் தான் பண்ண போகிறோம். ஒரு ஒரு கேப்குள்ளேயும் ஒரு ஒரு கலர்ஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? பெயிண்டிங் வந்து நிறைய பேர் நம்ம சேனலில் விரும்பி பார்ப்பீங்க. எப்போதுமே வந்து என்ன கிராஃப்ட் பண்ணாலும் பெயிண்டிங்கும் பண்ணுங்கள் எக்ஸ்ட்ராவான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பீங்க. ஸோ அதனால் இதுக்கப்புறம் கொஞ்சம் அடிக்கடி உங்களுக்கு பெயிண்டிங் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இதுவும் சிம்பிளான பெயிண்டிங் தான். இந்த வீடியோவில் நம்ம டூ ஐடியாஸ் பார்க்கலாம். ரெண்டுமே ஈஸியான ஐடியாஸ் தான். எல்லாருமே டக்குன்னு ஈஸியாக பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ உங்கள்கிட்ட நீங்கள் தின் ப்ரஷ்ஷாக இருந்தாலும் சரி, பட்டை ப்ரஷ்ஷாக இருந்தாலும் சரி, இதுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். பெருசாலாம் வந்துட்டு நம்ம ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் கிடையாது இந்த பெயிண்டிங்க்கு. ஓகே, ஆனால் ஒரு செவன் கலர்ஸ் தேவைப்படும். ஸோ கலர்ஸ் மட்டும் நிறைய இருக்கிற மாதிரி இந்த பெயிண்டிங்கில் கலர்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி பண்ணுறேன். செகண்ட் பெயிண்டிங்கில் இப்போ கலர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட போதும், அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பேன். ஓகே, இப்போ நம்ம கலர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ரெயின்போ கலர்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த சைடில் எக்ஸ்ட்ராவாக கேப் இருக்குல்ல, அது எல்லாத்துக்கும் ஒரே கலர் தான். கொஞ்சம் லைட்டான ப்ளூ மாதிரி பண்ணலான்னு நினச்சேன் அந்த தீம் வந்து. ஆனால் இது கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சு என்கிட்ட இருந்த இந்த கலர். ஸோ அதனால் அதில் லைட்டாக ஒயிட் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட் ஆக்கிக்கிட்டேன் அந்த கலரை. ஸோ அந்த கலரை வந்து பண்ணி விட்டுடலாம். இது இன்னும் ஸ்கை ப்ளூ கலர்லேயே கொஞ்சம் லைட் கலராக பண்ணிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். மொத்தத்தில் அது வந்து கொஞ்சம் அந்த மேகத்துக்கு மேலே இருக்கிற இடம் இருக்கும்ல, அது கொஞ்சம் ப்ளூ கலரில் தானே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கலர் ஃபினிஷிங்கில் கொடுத்தீங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ அதை நம்ம கொடுத்து விட்டுக்கலாம் அந்த அந்த காலியாக இருக்கிற இடம் எல்லாத்துக்குமே. அடுத்தது வந்து அந்த மேகத்துக்கு ஒயிட் கலர் தான் கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி அது ஒயிட்டில் தான் இருக்குது, இருந்தாலும் அது இன்னும் பார்க்குறதுக்கு வந்து பளிச்சுன்னு தெரியணுங்கிறதுக்காக ஒயிட் கலரே எடுத்துகிட்டு மேலேயே லைட்டாக கோட் கொடுத்து விட்டுக்கிறேன். அந்த சைடில் நம்ம வரைஞ்சோம்ல பென்சிலில், அதெல்லாம் கொஞ்சம் தெரியாத மாதிரி அப்படியே கொடுத்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் அது இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும், அதுக்காக தான் இப்போ கொடுத்தாச்சா. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலர் பெயிண்ட் எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம்ல, அது கொஞ்சம் லைட் கலர், இது வந்து கொஞ்சம் அதை விட டார்க் கலர் மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த சைடில் வந்து சின்ன சின்ன மலைத்துளி இருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க.
சின்ன சின்ன ட்ராப்ஸு அங்கங்கே கேப் இருக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் பெருசும் சின்னதுமாக வரைஞ்சி விட்டுட்டு அதுலேயும் அதே கலரை வந்துட்டு உள்ளுக்குள்ளே கலர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இதுவும் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு அந்த மேகம் வரைஞ்சிருக்கோம்ல, அதுக்கு வந்து கண்ணும் வாயும் வரைய போகிறோம். அதனால் ஒரு சின்ன ஸ்டிக் எடுத்துருக்கிறேன். அந்த ஸ்டிக் யூஸ் பண்ணி நம்ம கண்ணுக்கு வந்து ரெண்டு ட்ராப் வச்சு விட்டுட்டு அதுக்கு சென்டரில் எப்படி வாய் மாதிரி வரைஞ்சி விட்டுடலாம். ஓகேவா? தின்னான ப்ரெஷ் இருந்துச்சுன்னா அதுலேயும் பண்ணிக்கலாம். அதை விட இந்த ஸ்டிக்கு கொஞ்சம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதை வச்சு நான் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்மளோட பெயிண்டிங் ஃபினிஷ் பண்ணியாச்சு. சைடில் ஒட்டணும்ல டேப்பு, அந்த டேப் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் மாஸ்கின் டேப் போட்டு சைடில் கவர் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதுக்கு வந்து மாஸ்கின் டேப் தான் போடணும்னு இல்லை. நார்மலாக செல்லோ டேப் இருந்துச்சுன்னா கூட அந்த டேப் கூட நீங்கள் போட்டுட்டு பெயிண்டிங் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் ஐடியா ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நம்ம பண்ணியிருக்கோம். ஓகேவா? ரெயின்போ தீமில் கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். ஈஸியாக எல்லாருமே பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாமா? நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு வந்து கலர் நிறைய தேவைப்படாது. ஒரே கலர் தீமில் பண்ண போகிறோம். அதே மாதிரி ரொம்ப ஈஸியுமே கூட. இதுக்கு வந்து நான் டேப்லாம் எதுவும் சைடில் போடலை, அப்படியே தான் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு பென்சில் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நான் ட்ரா பண்ணுற மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. இதுலேயுமே நிறைய ட்ராயிங் வேலைலாம் கிடையாது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த பெயிண்டிங் பண்ணுறது வந்து ஃபர்ஸ்ட்டு பெயிண்டிங்கை விட இது ரொம்ப ஈஸி. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி பிங்க் கலர் எடுத்திருக்கேன். ரொம்ப லைட் கிடையாது, கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி அந்த கலரை வந்து கீழே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதை விட லைட்டாக இருக்கிற கலரை அதுக்கு மேலே பண்ண போகிறோம். இந்த மாதிரி பிங்க் தீம்லேயே வந்துட்டு கலர் மட்டும் கொஞ்சம் டார்க் ஷேட் அப்புறம் லைட் ஷேட் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பண்ணிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ கீழே வந்துட்டு கொஞ்சம் டார்க் ஷேட் பண்ணியாச்சா. நெக்ஸ்ட்டு இப்போ கொஞ்சம் இதுலேயே லைட் கலர் வேணும். அதனால என்ன பண்ண போகிறோம், இந்த கலர்லேயே கொஞ்சமாக ஒயிட் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக இந்த கலர் எடுத்துகிட்டு ஒயிட் கொஞ்சம் நிறையவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் வந்துட்டு அதே மாதிரி கலர் பட் கொஞ்சம் லைட்டாக இருக்கணும். ஸோ வேணும், அது மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு மேலே வரைஞ்சோம்ல அதுக்கு வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு அதை விட லைட் கலரில் என்னென்னு பார்த்தா இந்த ஸ்கின் கலர் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இந்த ஸ்கின் கலர்லேயும் இது கொஞ்சம் டார்க்காக தெரிஞ்சதுனால ஒயிட் மிக்ஸ் பண்ணணும். நான் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடிக்காமல் டேரெக்டாக ஒயிட் அதில் அங்கங்கே கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் இந்த கலரை லைட்டாக வச்சுட்டு அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டேன். அதுவே மேட்ச் ஆகிடுச்சு. ஆகிட்டு கொஞ்சம் லைட் கலராக வந்துருச்சு. ஸோ அதனால் அதையே மேட்ச் பண்ணி அடிச்சுக்கிறேன். மீதி இருக்கிற எல்லா இடத்துக்குமே இந்த கலர் அடிச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ரொம்பவே லைட்டாக இருக்கணும் இந்த கலர். ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து அந்த மூணு கலருமே ஒரே மாதிரி தீமில் தான் தெரியும், கொஞ்சம் லைட்டாக பார்க்குறதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு வரைஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சுருங்க. ஃபஸ்ட்டு பண்ண பெயிண்டிங்கை கொஞ்சம் நேரம் காஞ்சதுக்கு அப்புறம் இப்போ நான் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ட்ராயிங், ஒரு குட்டியாக ஒரு லோட்டஸ் இருக்கிற மாதிரி வரைஞ்சிக்க போகிறோம். ரொம்ப குட்டியாக இல்லை, ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு லோட்டஸ் வந்து பென்சிலில் வரைஞ்சிடலாம். வரைஞ்சிட்டு அப்புறம் இதுக்கு நம்ம கலர் பண்ண போகிறோம் தனியாக. ஸோ அதனால் கீழே இருக்கிற கலர் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பண்ணால் தான் மேலே வந்துட்டு அது மிக்ஸ் ஆகாது ரெண்டு கலரோடையும் சேர்ந்து. ஓகே, ஸோ அதனால் காயறதுக்கு முன்னாடி பண்ணிடாதீங்க. இப்போ வந்துட்டு வரைஞ்சதில் கீழே வந்து கொஞ்சம் டார்க் கலர், டார்க்கான க்ரீன் கலர் பண்ணியிருக்கேன். ஸோ டார்க்காக பண்ணுங்கள். கீழே இருக்கிற கலர் லைட்டாக இருக்கிறதுனால மேலே இருக்கிற ரெண்டுமே டார்க்காக பண்ண போகிறோம். ஸோ டார்க்கு க்ரீனை வந்து கீழே அந்த லீஃப்க்கும் அந்த ஸ்டெம்புக்கும் பண்ணிவிட்டு அடுத்தது மேலே இருக்கிற அந்த ஃப்ளவருக்கு வந்துட்டு டார்க்கான ஒரு பிங்க் கலர் பண்ணிக்கோங்க. இதை விட டார்க்காக இருந்தால் நல்லாயிருக்கும். என்கிட்ட இதை விட டார்க்கான பிங்க் இல்லை, அதனால இருக்கிறதுலையே டார்க் பிங்க் எடுத்துகிட்டு நான் பண்ணுறேன். என்கிட்ட இருக்கிற பிங்க்லேயே டார்க் பிங்க் எடுத்துகிட்டு நான் இதுக்கு பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ அந்த ரோஸ்க்கும் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்மளோட செகண்ட் பெயிண்டிங்கும் முடிஞ்சிருச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ரொம்ப சிம்பிளான பெயிண்டிங் தான். ஃபஸ்ட்டு பெயிண்டிங்கை விட இது ரொம்ப சிம்பிள் தான், டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த ரெண்டு பெயிண்டிங்கில் உங்களுக்கு எந்த பெயிண்டிங் பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். ரெண்டு பெயிண்டிங்குமே ஈஸியாக ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.